இன்றைய தியானம். என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சொன்னேன். சங்கீதம் 40:8. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களை, தாவீது இந்த சங்கீதத்திலே என் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன் என்று 8ஆம் வசனத்தில் எழுதுகிறார். உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சொன்னேன் என்று சொல்கிறார். அப்போ உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய நியாயப்பிரமாணம் என் உள்ளத்துல இருக்குது அப்படின்னு சொல்றார். யாரெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன்னு சொல்ல முடியும் தெரியுங்களா? அவருடைய வசனங்கள், அவருடைய நியாயப்பிரமாணம், அவருடைய கற்பனை, அவருடைய கட்டளை யார் யாருடைய உள்ளத்துல இருக்கோ அவங்களால மட்டும்தான் அனுதினமும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறவர்களாக வாழ முடியும். அவர்களைத்தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம உள்ளத்துல கர்த்தர் ஒரு பிரியத்தை உண்டாக்கணும். என்ன பிரியம்? ஏசப்பா, உங்களுக்கு பிரியமானது எதுவோ அதை ஒவ்வொரு நாளும் நான் செய்ய எனக்கு கிருபை தாங்க. நான் அதை செய்யணும்னு விரும்புகிறேன், நான் விரும்புகிறேன். ஏன்னா ஒரே ஒரு வாழ்க்கை தான், உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழணும், உங்களுக்கு பிரியமானதை செய்யணும், உங்களுக்கு பிரியமானதை பேசணும், உங்களுக்கு பிரியமான முறையில் வாழணும், உங்களுக்கு பிரியமான ஊழியத்தை நான் செய்யணும். உங்க நியாய பிரமாண வசனங்கள் எல்லாம் என் இருதயத்துக்குள்ள எப்பொழுது இருக்கட்டப்பா, சத்ரு அதை எடுத்து போடாதபடிக்கு எனக்கு கிருபை தாங்கன்னு சொல்லி இன்னைக்கு செபிக்க போகிறோம். 112ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலேயும் சங்கீதக்காரன் எழுதும் பொழுது, ஹல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷனும் மனுஷியந்தான் பாக்கியவான் என்று வசனம் சொல்லுகிறது. 119ஆம் சங்கீதம் 16ஆம் வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதும் பொழுது, உமது பிரமாணங்களில் மன மகிழ்ச்சியாய் இருக்கிறேன், உமது வசனத்தை மறவேன் என்று எழுதுகிறார். ஒருவேளை இந்த சங்கீதம் தாவீது எழுதியிருக்கலாம் என்று சொல்கிறார்கள். ஏன்னா அநேக வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது தாவீதினுடைய விருப்பத்தை அப்படியே வெளிப்படுத்தினதான ஒரு சங்கீதமாய் இந்த சங்கீதத்தை நாம் வாசிக்கலாம். இந்த 16ஆம் வசனத்துல உமது பிரமாணங்களில் மன மகிழ்ச்சியாயிருக்கிறேன் என்று சொல்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம எதுல மன மகிழ்ச்சியோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நாமும் கூட சங்கீதக்காரரை போல கர்த்தாவே உமது பிரமாணங்களில் நாங்க எல்லாரும் மன மகிழ்ச்சியாய் இருக்க எங்களுக்கு கிருபை தாங்க. ஏன்னா நாங்க உங்க வசனத்தை மறக்க மாட்டோம் ஆண்டவரே. இதே 119ஆம் சங்கீதம் 24ஆம் வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதுகிறான். பிரியமானவர்களே, தயவு செய்து இந்த வசனத்தை வாசிங்க. உம்முடைய சாட்சிகள் எனக்கு இன்பமும் என் ஆலோசனைக்காரருமாய் இருக்கிறது. உம்முடைய சாட்சிகள் எனக்கு இன்பம். உம்முடைய பிரமாணம், உம்முடைய சாட்சி, உம்முடைய கட்டளை, உம்முடைய கற்பனை, இதெல்லாம் தான் எனக்கு இன்பம், என் ஆலோசனைக்காரருமாய் இருக்கிறது என்று எழுதுகிறார். எவ்வளவு அருமையா எழுதுறார் பாருங்க ஆண்டவருடைய வார்த்தையை. அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, இதே சங்கீதத்துல 47ஆம் வசனத்திலையும் சங்கீதக்காரன் எழுதுகிறார், நான் பிரியப்படுகிற உமது கற்பனைகளின் பேரில் மன மகிழ்ச்சியாய் இருப்பேன். சாட்சிகள், நியாயப்பிரமாணம், கற்பனைகள், இதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை தான். அதன் மேலதான் நான் மன மகிழ்ச்சியா இருப்பேன் என்பதை அவர் வார்த்தையால் தேவனிடத்தில் தெரியப்படுத்துகிறார். இதே 119ஆம் சங்கீதம் 92ஆம் வசனத்தை பாருங்க. உமது வேதம் என் மன மகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். உண்மையாகவே இந்த வார்த்தையின்படி நம்ம கூட சொல்ல முடியும், நம்ம என்னைக்கோ அழிஞ்சு போயிருப்போம். எப்போன்னு இந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம் இல்லையா, உங்க வேதம் என் மன மகிழ்ச்சியாய் இராதிருந்தால். அப்ப நம்ம ஒவ்வொருத்தருக்கும் மன மகிழ்ச்சி அவர் தந்திருக்கிற பரிசுத்த வேதாகமம். அந்த வேதாகமத்தை உணவை காட்டிலும் அதிகமா நம்ம நேசிச்சு உட்கொள்ளணும். யோபு 23:12 வாசிக்கிறோம், எரேமியா 15:16 வாசிக்கிறோம். அவருடைய வார்த்தைகள் கிடைச்ச உடனே நான் உட்கொண்டேன். அது எனக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, இன்பம், ஆனந்தம், அதைத்தான் நமக்கு கொடுக்கும் பிரியமானவர்களே. அப்போ எவ்வளோ நேரம் நம்ம பைபிள் வாசிக்கிறோம், அந்த வார்த்தையை வாசித்து தியானிக்கிறோம், அதை உட்கொள்ளுகிறோம் என்று கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். ஆண்டவரே, உம்முடைய வேதத்திலே நான் பிரியமாய் இருக்கணும், உங்க வேதத்தில் உள்ளதையெல்லாம் நான் நிறைவேற்ற நான் விரும்புகிறேன், உமக்கு பிரியமானதை செய்ய நான் விரும்புகிறேன் அப்படின்னு சங்கீதக்காரனை போல நம்ம அறிக்கை செய்து ஜெபிக்க போகிறோம். 37ஆம் சங்கீதம் 30, 31 ஆகிய வசனத்தில் தாவீது எழுதுகிறார், நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாய் நீதிமான்களுடைய வாயாய் இருக்குமானால் ஞானத்தை உரைக்கும், நம்முடைய நாவு நியாயத்தை மட்டும் பேசும்.
நம்முடைய தேவன் அருளிய வேதம் நம்முடைய இருதயத்தில் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய நடைகளில் ஒன்றும் பிசகாது. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். 40ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தின்படி நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன் என்று அறிக்கை செய்து ஜெபிக்கிறோம். உமக்கு பிரியமானதை செய்ய அனுதினமும் எங்களுக்கு கற்றுத்தாரும். உம் சித்தத்தின்படியே வாழவும் எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய நியாயப்பிரமாணம், உம்முடைய கற்பனைகள், உம்முடைய சாட்சிகள், உம்முடைய வேதம் எங்கள் உள்ளத்திற்குள் எப்பொழுதும் இருப்பதாக என்று கேட்கிறோம் அப்பா. தயவு செய்து ஆண்டவரே, வேதத்தை விட்டு எங்களை வேறு பக்கம் திசை திருப்புகிற எல்லா சத்துருக்களின் கிரியைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை கர்த்தர் நீர் விலக்கி உம்முடைய வசனத்திலேயே வாழ வைப்பீராக என்று வேண்டுகிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.